வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீபத்தில் சில நாட்களாக தமிழகத்தில் இசைவாணி அவர் பாடின ஒரு பாடல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஐயப்பன் சம்பந்தமான ஒரு பாடல் ஒன்று பாடியிருக்கிறாங்க. சமீபத்தில் ஐயப்பன் கோவிலினுடைய மண்டல கால சீசனும் கூட வந்துட்டு தொடங்கி நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பலரும் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு ஐயப்பன் கோவிலுக்கு பல காலங்களில் மாலை போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வச்சாலுமே குறிப்பாக நிறைய பேர் மாலை போட்டு போகிறது இந்த மண்டல காலம் தான். ஸோ நம்ம ஊர்கள்லையும் நம்ம தெருவுகள்லையும் பக்கத்துலேயும் கூட வந்துட்டு ஐயப்ப சுவாமிகளை நிறைய பார்க்கலாம். அந்த மாதிரியான இந்த மண்டல கால சீசனில் இந்த மாதிரியான ஒரு பாடல், ஐயப்பன் கோவிலுக்கு நான் வந்து தாடிக்காரனோட பேத்தி நான் ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். இந்த பாடல் அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் பாடி வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இயக்குனர் pa ranjith நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக கேஸ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்ற பெயரில் ஒரு இசைக்குழு இருக்குது. அந்த இசைக்குழு சார்பில் தான் வந்துட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பாடலை பாடியிருந்தாங்க. சமீபத்தில் அந்த பாடல் ட்ரெண்ட் ஆனதை அடுத்து hindutva அமைப்பினர், ஹிந்து மதத்தை பின்பற்றுபவர்கள், வலதுசாரி ஆதரவாளர்கள், பாஜகவினர் இவர்கள் எல்லாருமே வந்துட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பலரும் வந்துட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ மேக்சிமம் இது சம்பந்தமான விஷயத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட மாட்டாது அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ இங்கே இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அதற்கு போட்டியாக சில பேர் வந்துட்டு நாங்கள் அதற்கு போட்டியான ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரியான ஒரு பாடலையும் நம்ம வந்துட்டு ஒரு வலதுசாரி ஆதரவான ஒரு பேஜில் பார்க்க நேர்ந்தது. ஸோ அந்த பாடலை பார்க்கும் பொழுது வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு பெரியாரை விமர்சிக்கக்கூடிய வகையில் அந்த பாடலினுடைய வரிகள் இருக்குது. அதனை தொடர்ந்து அந்த பாடலினுடைய வரிகளில் வந்துட்டு மசூதிக்குள்ளே போக முடியுமா அப்படின்ற மாதிரியும் மற்ற மதங்களை மற்ற இன்னும் சிறுபான்மை மதங்களையும் அந்த மத கடவுள்களையும் நீங்கள் விமர்சிக்க முடியுமா அப்படின்ற டோனில் அந்த பாடல் அமைந்திருக்குது. நாங்கள் போட்டிக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. வலதுசாரி ஆதரவான நிறைய சமூக வலைதள பக்கங்கள் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பாடலை ஒரு கொஞ்சம் பாதி வரைக்கும் கேட்ட உடனே அந்த பாடலில் எனக்கு ஒரு உடன்பாடு இல்லாமல் இருந்தது. அதனால் அந்த பாடலை அதுக்கப்புறம் கேட்கல. ஸோ இதை அந்த பாட இந்த மாதிரியான விஷயங்கள் அப்பப்போ எழுறதும் இதற்கு எதிராக இந்து மதத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரியவர்கள், வலதுசாரி ஆதரவாளர்கள், பாஜகவினர் இப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்துட்டு அவர்கள் எங்களை தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுடைய நம்பிக்கைகள் மேலே விளையாடிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய நம்பிக்கைகளை சிதைக்கக்கூடிய வகையில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, கேலிக்குள்ளாக்குறாங்கன்னு சொல்லிட்டு பல முறை சொல்லியிருக்கிறாங்க. சில நேரங்களில் எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அந்த எதிர்வினை அப்படின்றது எதிர்வினை ஆற்றும் பொழுது இவர்கள் வந்துட்டு மத வெறியர்கள் அப்படின்ற மாதிரியான முத்து முத்திரை குத்தப்படக்கூடிய விஷயங்களை நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி தான் ஹேண்டில் பண்ணுறது? ஏற்கனவே காலம் காலமாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் பாஜகவினரையும் அது சார்ந்த வலதுசாரி ஆதரவாளர்களையும் மத வெறியர்களாகவே காட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அதற்கு எதிராக நம்ம ரியாக்ட் பண்ணும் பொழுது மேலும் நம்ம மேலே வந்துட்டு மத வெறி சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான முத்திரைகள் குத்தப்படுது. குறிப்பாக வந்துட்டு அந்த எதிர்பாடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த மதத்தை உன்னால் கேட்க முடியுமா, அந்த மதத்தை உன்னால் கேட்க முடியுமா அப்படின்ற வரிகள் வரும் பொழுது ஏற்கனவே சிறுபான்மையினர் மத்தியில் இவர்கள் உங்களுக்கு அப்போஸ்டானவங்க அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது மேலுமே பெரும்பான்மை சமூகத்திற்கு ஆதரவாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களை ஒரு மத வெறியர்களாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். இதற்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் நான் பார்க்க முடிந்தது. ஸோ அந்த போஸ்ட் வந்துட்டு இதற்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. மாரிதாஸ் எம் ஃபேன்ஸ் அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜில் தான் நான் அந்த போஸ்ட்டை பார்த்தேன். ஒருத்தன் ஐயப்பன் பாட்டை குத்து பாட்டு மாதிரி பாடிட்டு இருக்கிறான், இன்னொருத்தன் மாலை போட்டுட்டு கறி சாப்பிட்ற மாதிரி ப்ராங்க் பண்ணுறான். ரெண்டு பேருமே உண்மையாக மாலை போடல, போட்ட மாதிரி நடிக்கிறாங்க. ஸோ என்னை கேட்டேன்னா இதில் இவனுங்களை திட்டுறதுல எந்த பயனுமே கிடையாது. ஏன்னா இவங்க எந்த அரசியல் பின்புலம் மத பின்புலமோ வச்சுக்கிட்டு இசைவாணி மாதிரி அவதூறு பரப்பணும்னே இந்த மாதிரி வீடியோ செஞ்ச மாதிரி தெரியலை. ஒரு மத நம்பிக்கை வழிபாட்டை இழிவு செய்யாமல் இருக்கணும்னா அதோட மகத்துவத்தை முழுசாக புரிஞ்சுக்கணும். இங்கே இந்த மாதிரி எழுபத்தஞ்சு சதவீத இந்துக்கள் விளக்குறது கிடையாது இந்த விஷயத்த. ரம்ஜான் நோன்பு பற்றி ஏதாவது ஒரு பாயோ தவகால நோன்பு பற்றி எந்த ஒரு கிறிஸ்தவரோ அவதூறு பரப்புறதோ அது மாதிரி கேலி கிண்டலோ பண்ணுறது கிடையாது. நம்ம நம்பிக்கையில் மட்டும் நடக்குதுன்னா, அதுவும் நம்ம ஆளுங்க தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் நம்முடைய வளர்ப்பு முறை தான். இதுலேயும் கறி சாப்பிட்ற மாதிரி வீடியோவில் அவனுடைய ஒரு பிக்சர் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த பிக்சரில் இதுலேயும் கறி சாப்பிட்ற மாதிரி வீடியோவில் அவனோட அம்மா அந்த கற்று கத்துவாங்க, கறியை தள்ளி விடுவாங்க, மாலை போட்டுட்டு கறி சாப்பிடக்கூடாதுன்னு சண்டை போடுவாங்க. அவங்க அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் தன்னோட அம்மாவோட நம்பிக்கையை வீடியோவாக எடுத்து போட்டு அதில் பிரபலம் அப்புறம் பணம் பார்க்கணும்னு நினைக்கிற அந்த பையனோட மைண்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்துக்கங்க. தன்னோட அம்மாவையே வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு ஒருத்தனோட மைண்ட் போகுது அப்படின்னா அவன் அடுத்தவங்களோட நம்பிக்கை எதுவும் காயமாகுமா அப்படிங்கிறத பற்றி யோசிப்பானா என்ன? நான் நிறைய வாட்டி சொன்னது தான், நாம் சகிப்புத்தன்மை, பகுத்தறிவு, அறிவியல்ங்கிற பெயரில் மத நம்பிக்கை நிறைய இழந்துட்டோம். இது போக சாதிக்கு ஒரு நம்பிக்கை, சாதிக்கு ஒரு வழிபாட்டு முறைன்னு இருக்கிறோம். நாம் மாற்றணும்னா அடிப்படையில் இருந்து தான் மாற்றணும், மாறணும்னா அடிப்படையிலிருந்து தான் மாறணும். அது இல்லாமல் சும்மா ஒருத்தர் ரெண்டு பேரை திட்டி ஆஃப் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு பயம் வருமே தவிர மத நம்பிக்கை வராது. இது நிரந்தர தீர்வையும் கொடுக்காது. உண்மையிலேயே இந்த பதிவு தான் இதற்கான சொல்யூஷனை நான் பார்க்குறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணுறாங்க, அவர்களுக்கு எதிராக நம்ம வந்துட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் பொழுதும், அவர்களுக்கு எதிராக இன்னொரு எதிர்வினையை நம்ம ஆற்றும் பொழுதும் அது அந்த பிரச்சனையை அந்த இடத்துல சால்வ் பண்ணுமே தவிர நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. நிரந்தரமான தீர்வு அப்படின்றது நம்முடைய நம்பிக்கை பெரும்பாலும் நம்ம மதத்துக்குள்ள இருக்கிறவர்களால தான் வந்துட்டு அது கேலிக்குள்ளாக்கப்படுது. ஸோ அவர்களுக்கு அந்த மதம் சார்ந்த, அந்த நம்பிக்கை சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த அறிவையும் அது சார்ந்த விஷயங்களையும் விளக்கி புரிய வைக்கிறது தான் இதற்கான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் நான் பார்க்க முடிந்தது. உங்களோட பகிர்ந்துக்கணும் இதற்கான சொல்யூஷன் இதுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஸோ அதை விடுத்துட்டு இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய பேர் வலதுசாரி ஆதரவாளர்கள், இடதுசாரி ஆதரவாளர்கள், இந்த பக்கம் பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு பலரும் வந்துட்டு அவர்களுக்கு ஆதரவாக பதிவிடுறதும் அதற்கு கீழே போயிட்டு கெட்ட வார்த்தைகளில் கமெண்ட் போடுறதுனால மட்டும் அந்த நிமிஷத்தில் கொஞ்சம் நம்ம திருப்திப்பட்டுக்கலாமே தவிர இந்த பிரச்சனைக்கான நிரந்தரமான தீர்வு வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம கிட்ட இருக்கிறவர்களுக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த புரிதலை நம்ம ஏற்படுத்த வேண்டியது தான் சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. பார்க்கலாம் இதற்கான ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.